இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டில் ஒவ்வொன்றும் அராஜகம், அட்டூழியம், கொலை, கொள்ளை நாட்டில் பெருகி போச்சு. சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. சென்னையே வெள்ளத்தில் மிதக்குது. நாலாயிரம் கோடி செலவு பண்ணி செலவு செஞ்சு தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் வேலை பணி நிறைவடை முடிஞ்சு போச்சுன்னாங்க. ஆனால் நாலாயிரம் கோடி தான் முடிஞ்சு போயினுக்குது, வேலை முடிஞ்ச பாடு இல்லை. சென்னையே வெள்ளத்தில் மிதக்குது. தென் மாவட்டம் பூரா வெள்ளத்தில் மிதக்குது. இப்படி வெள்ளத்தில் மிதக்கும்போது ஒரு சிஎம்மு மக்களை போய் சந்தித்து ஆறுதல் கூறுன்னு சொல்கிறதுக்கு கூட வராத டெல்லி கூட்டணி தான், என் கூட்டணி தலைவர் தான் முக்கியம், கூட்டணி கூட்டம் தான் முக்கியம்னு டெல்லி போகிறாரு. இதெல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஓ ஓட்டு போட்ட மக்கள் சிந்திக்கணும். ஒரு ஒரு மக்கள் தமக்கு ஓட்டு போட்ட மக்கள், நம் தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு நேரில் போய் ஆறுதல் சொல்கிறதுக்கு கூட ஒரு சிஎம்மால் முடியாமல் நீ கூட்டணியை பற்றி பேசுறதுக்கு டெல்லி போகிறேன்னா, அவங்க மத்திய அரசு அஞ்சாயிரத்தி நானூறுரூபா கொடுக்குறாங்க, நீ வெறும் ஆறுநூறுபா போட்டு ஆறாயிரரூபா கொடுக்குற. ஆனால் ஸ்டிக்கரை உணுதை ஒட்டிக்கிறீங்க. இதெல்லாம் ஓட்டு போட்டவங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். நன்றி, வணக்கம்.